ஹஃபீஸ் கிட்ட தான் வரேன். ஹஃபீஸ், இன்னைக்கு சாமானியரின் பார்வையில் நான் சில கருத்துக்களை வைக்கிறேன்னு கடுமையான விமர்சனங்களை இன்னைக்கு ஜட்ஜு வைக்கிறார். அதில் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்றாரு, இதற்கு காரணமான விஜய் அவர் ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை? பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், கரூரை சேர்ந்த சொன்னா கூட இல்லைங்க, ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி. இது ஏன் நான் இந்த கான்டெக்ட்ல கேட்கிறேன்னா, இது இன்னைக்கு ஜட்ஜு கேட்கிறாரு. பட் நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல திரு திருமாவளவனும் இதே ஒரு கேள்வியை தான் வைக்கிறாரு. அப்போ இது ஒரு சீக்ரெட் பேக்ட் இது புரிஞ்சுக்கணுமான்ற கடுமையான அரசியல் வாதங்களோடு அதை வைக்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது அவர் சொன்ன அந்த கேள்வியும் சேர்த்துடுறேன் சார். ரைட்டு, அவர்களுக்கு பக்குவம் இல்லை, ஆர்கனைஸ் பண்ண தெரியல, அந்த மூணு மீட்டிங்ல பார்த்தோம். அப்போ நான்காவது இதை செய்ய வேண்டியது போலீஸ், போலீஸ் தமிழக அரசின் கீழ் உள்ளது. இது ரெண்டையும் செய்ய தவறியது அவர்கள் தான், அதனால சிபிஐ என்கொயரின்ற கேள்வி வைக்கிறாரு. நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, இது ரொம்ப இந்த கரூரில் நடந்த விஷயத்தை வந்து யாரும் கடந்து போயிட முடியாது. அது ரொம்ப துக்கமான விஷயம். ஆனால் அண்ணன் அதிவீர பாண்டியன் அண்ணன் பேசும்போது சில உண்மைகளை மறைச்சிட்டார். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடந்ததே இல்லை அப்படின்னு.
ம்
அது நடந்திருக்கு, கும்பகோணத்தில் நடந்திருக்கு. ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் வந்து இந்த டோக்கன், நிவாரண டோக்கன் கொடுக்கும்போது வெறும் நாலாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டி அந்த நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு டூ டோக்கன் வழங்குறதுல ஒரு நாற்பத்தி ரெண்டு உயிர் வந்து அதிமுக ஆட்சியில போயிருந்திருக்கு. அப்ப இருந்த காவல்துறைக்கு இது தெரியாம போயிருக்கு அப்படின்னு நம்ம வந்து வாதத்தை வச்சோம்னா அது அரசியல் ஆயிடும். அதனால அந்த மாதிரி வாதங்களை நான் வைக்கல.
புரியுது ஹபீஸ். இப்ப ஏர் ஷோ வரைக்கும் நடந்திருக்கே, தொடர்கதையா தான் போய்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல அதெல்லாம் அண்ணா அண்ணா என் நேரம் ஒண்ணு அமைதியா இருங்க.
நான் நான் முடிச்சேன், அவரே முடிச்சு.
உங்க நேரத்துல பேசுறேன்.
ஏர் ஷோ வரைக்கும் அது நடந்திருக்கே ஹபீஸ்.
நான் நடந்திருக்கு. இல்ல இல்ல அதுதான். அப்ப இது வந்து ஏதோ காவல்துறை மேல முழுசா பழி போட்டா நீங்க ஒரே ஸ்டாண்ட் எடுக்கணும். ஆமா, அந்த நேரத்திலயும் எங்களுடைய கால் காவல்துறை தோத்து போச்சுன்ற ஒரு ஸ்டாண்டை தார்மீகமா எடுத்து இந்த விமர்சனங்களை வச்சா பரவாயில்ல.
ம்
ஆனா இங்க பிரஸ் மீட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அதாவது காவல்துறை கண்டிஷன்ஸ் போடும்போதே இவங்க நீதிமன்றத்துக்கு போனது தாவேக்காவா யாரு? ஃபர்ஸ்ட் இந்த மீட்டிங் நடத்துவதற்கு நீதிமன்றத்துடைய டைரக்ஷன்ஸ் இருக்கா இல்லையா?
ம் ம்
மீட்டிங் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கணும், யாரும் தடுக்க கூடாதுன்ற டைரக்ஷன்ஸ் தவெக தான் வாங்கிட்டு வருது. அப்ப கோர்ட்டுடைய அனுமதியோடு நடத்தப்படுகின்ற ஒரு கூட்டத்தை நான் எப்படி கேன்சல் பண்ண முடியும்? கண்டிஷன்ஸை கொடுக்குறாங்க, கண்டிஷன்ஸை இவங்க ஓகேன்றாங்க. அப்ப இந்த யதார்த்தத்தை களத்துல சொல்லாம ஏதோ அரசு அனுமதி கொடுத்தது, அரசு நீக்கி இருக்கலாமே, அரசு தடுத்து இருக்கலாமே அப்படின்னா நீங்க என்ன இங்க கூப்பிடுறீங்க சார்? எந்த நம்பிக்கையில கூப்பிடுறீங்க?
உங்க கருத்துக்களை வாதங்களை வைக்க போறீங்க
என்ன எப்படி வைப்பேன்? நியாயமா வைப்பேன்.
சட்டத்துக்கு உட்பட நியாயமான முறையில்.
ஆ நான் நீங்க என்ன கூப்பிட்டீங்கன்ற காரணத்துக்காக உள்ள வந்துட்டு பக்கத்துல அதிவீர பாண்டியன் ஐயா அவர்களை ஒருமையில அருவருப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயத்துக்கு நான் பேசினேன்னா நீங்க பொறுப்பாக முடியுமா? நீங்க பொறுப்பெடுத்துக்க முடியுமா? அது கடைசி நேரத்துல நடக்கிற விஷயம். நான் ஹபிச்சுவலா இப்படி இருக்கேன் அப்படின்றது இருந்திருந்தா நீங்க என்கிட்ட கண்டிஷன்ஸ் போட்டு இப்படிலாம் பேசக்கூடாது, கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு வந்து எஸ்பி சொல்றத டிஎஸ்பி சொல்றத கடைசி நிமிஷத்துல கேட்காம போறார் விஜய். கடைசி நிமிஷத்துல நடக்கிறது. ஐம்பது மீட்டர் முன்னாடி நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. நிறுத்தியிருந்தா நிறுத்தியிருந்தால் இந்த விபத்து இருக்காது.
ரைட், நான் உங்க வாதத்துக்கே வரேன், நான் உங்க வாதத்துக்கே வரேன்.
ஆ
இப்ப நான் நெறியாளரா நீங்கள் அது போல தொடர்ந்து பேசுபவர்னு தெரிஞ்சா நான் உங்களை பேசவே விட மாட்டேன். உங்களை நாங்க ஐயா நீங்க வரவேணாம், நீங்க ஹேபிச்சுவல் ஆஃபண்டர், நானும் ஆக்ஷன் எடுக்கணும்.
ஆ
அப்போ அந்த நிகழ்ச்சியின் நெறியாளர் நானு.
இல்லைங்க, அதுதாங்க நான் சொன்னதை திரும்ப நீங்களே புரிஞ்சுக்காம பேசுறீங்களே Bharath.
ம்
I am giving an undertaking, I will behave properly because court has asked, you can't stop me.
ம் ம் ம்
I according to the court's direction, நீதிமன்றத்துடைய டைரக்ஷன்ஸும் கேட்டுட்டு நான் வந்து கையெழுத்து போட்டு இங்க வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கும் போது நான் பண்ணேன்னா அது அதுக்குள்ள சம்பவம் நடக்குது. டிஎஸ்பி நிறுத்த சொல்றார், இதை ஆன்டிசிபேட் பண்றார், ஐம்பது மீட்டர் முன்னாடி நிறுத்துங்கன்னு.
ரைட், I get your point.
அப்ப கடைசி நேரத்துல நான் நிக்க மாட்டேன்னு அடுப்பிடிச்சது விஜயுடைய தரப்பு. அதுதான் நீதிமன்றத்துல சொல்லியிருக்கோம்.
சரி, ஆனா அவர் கேட்கக்கூடிய கேள்வி ஒத்துக்கிறார், உங்க வாதங்களை ஒத்துக்கொள்கிறார்.
அப்போ இல்ல, அதுதான் சொல்றேன்.
விஜய் ஏன் கைது செய்யல? ம்
இப்ப ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸ் இருக்குது, விசாரணை நடந்திருக்குது.
ம்
இன்னைக்கு கரூர் பாலாஜி ஏன் கரூர்ல செந்தில் பாலாஜி என்ன ஏன் பதற்றப்படுகிறான்ற அரசியல் செய்யக்கூடியவர்கள் நிலைமையை இன்னும் மோசமாக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஒன் மேன் கமிஷன் போட்ட பிறகு ஏன் மீடியால பேசணும்னு சொல்லக்கூடியவர்கள் ஒன் மேன் கமிஷன் போட்ட பிறகு குற்றச்சாட்டுகளை வைக்கிறதை நிறுத்தலையே.
ம்
அவங்க உங்களுக்கு அரசியல் தானே இருக்கு. இந்த நாற்பத்தி ஒரு உயிரை பற்றி உண்மையான அக்கறை இருக்கா?
ம்
இருக்கா? எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு சொல்றேன், அரசியல் தானே பண்றீங்க.
ம் ம்
பொறுமையா இருக்கணும். சிபிஐ விசாரணைக்கு உங்களுக்கு தேவைன்னா சிபிஐ விசாரணை போனா நியாயமானது.
ம்
நாங்க இதே இந்த அஜித்குமார் வழக்குல சிபிஐக்கு போனப்ப விஜய் என்ன சொன்னாரு?
ம்
சிபிஐ கிட்ட போனா ஒன்றிய பாஜகவோட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, கேஸ தள்ளி போடுவீங்கன்னு சொன்னது அதே விஜய் இன்னைக்கு இந்த வழக்குக்கு சிபிஐக்கு போக சொல்றார்.
ம் ம்
அவருடைய பொதுச் செயலாளர் வந்து என்எஸ்ஜி கமாண்டோ பாதுகாப்போட டெல்லி பயணத்துக்கு போறாரு. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து எப்படி அதே உள்நோக்கத்தை கற்பிக்க முடியுமா?
ம்
இன்னொன்னு, தவெக ஒரு கட்சியே இல்லை அப்படின்றாங்கல்ல, அதை விட நான் சொல்றேன் அவர்களுக்கு மனிதாபிமானமே கிடையாது.
ம்
ஏன்னா விஜய் என்ன வீடியோ பேசினாரு? எது வந்தாலும் சிஎம் சார் என் மேல கை வைங்க சார் அப்படின்றாரு, என் தொண்டர்களை பழி வாங்காதீங்கன்னு.
ம்
நீதிமன்றத்திலையும் அதே போய் சொல்ல வேண்டியதானே?
ம்
புஸ்ஸி ஆனந்துடைய வழக்குல என்ன கைது பண்ணுங்க, ஏன் என் மாவட்ட செயலாளரை கைது பண்ணிருக்கீங்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஆனா அங்க போய் என்ன சொல்றாரு? அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, மாவட்ட செயலாளரை கைது பண்ணிட்டாங்க, என்ன ஏன் வழக்குல சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய தலைமையிலிருந்து தொண்டர்கள் வரையும் இப்படிதான் எந்த புரிதலும் இல்லாம செயல்பட்டு இருக்காங்க. Have no understanding. இப்போ இவங்களை வழி நடத்தி கொண்டு வரோம் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு கூட்டத்துக்கு வரேன் ஏன் ட்விட்டர்ல போட்டீங்க? அதை நாங்க பொறுப்பெடுக்கணுமா?
ரைட், நான் அந்த இடத்துல ஒரு கேள்வி வைக்கிறேன் ஹஃபீஸ்.
நான் அதுக்கு நாங்க
நீங்க சொல்லக்கூடிய வாதத்துக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் வச்சிருக்கேன். ஆனா இதே நம்ம அப்படியே திரும்பி பார்க்கிறோம். தெலுங்கானால நம்ம ஒரு விஷயம் நடக்குது, அந்த நடிகர் அங்க இல்ல, ஒருவர் இறக்கிறார். ஆனா உடனடியாக அந்த உச்சபட்ச நட்சத்திரம் கைது செய்யப்படுகிறார்.
சார் இல்ல இல்ல அதுதான் சொல்றேன்.
ம்
அதாவது அப்படி பண்ணோம்னா சர்வதிகாரம் இதே ஏன் கைது செய்யவில்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க?
நம்ம இரவோடு இரவாக பல கைதுகள் நடந்திருக்குல்ல, ஆனா நடக்காம இல்லைல்ல.
இல்ல இல்ல நான் தான் சொல்றேன், இங்க சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்ற கூடுதல் பொறுப்போடு நாம யாரையுமே சார்ஜ் ஷீட்ல சேர்க்கலைன்னா பரவாயில்ல, சார்ஜ் ஷீட் சேர்த்திருக்கின்றோம்.
ஆ ம்
அந்த சேர்க்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கான ஜுடிஷியல் லிபர்ட்டி, லீகல் லிபர்ட்டி இருக்கு. ஆன்டிசிபேட்டரி பெயில கேட்கறதுக்கு, அதை கேட்கதற் கேட்பதற்கான வாய்ப்பை கொடுத்து அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த வாய்ப்பு அவர்களுக்கு மறுக்கப்பட்ட பிறகு தனிப்படை அமைத்து நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
ரைட்.
ஆனா இன்னைக்கு இந்த நேரத்துக்குள்ள இந்த டைமுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்காக, அதிவீரபாண்டியன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்காக அரசு நடவடிக்கை எடுக்காது.
ம் நம்ம எல்லா கேஸ்லயும் அதை தான் ஃபாலோ பண்றோமான்ற கேள்வி இங்க புரோட்டோகால் அது வருது இல்ல.
அரசு நியாயமான நடவடிக்கை எது?
பல பல கேஸ்ல உடனடியாக நம்ம கைது பண்றோம்.
நீங்க உடனடியாக கைது செய்யாமல் அந்த மாவட்ட செயலாளர் கைது பண்ண மாட்டோமா?
அதுதான் ஜட்ஜ் தான் கேட்கிறாரு, அவங்க ரெண்டு பேரும் எங்க கைது பண்றேன், காரணமானவரை விட்டு விட்டு முக்கிய பெரிய
காரணமானவர்கள் அதுதான் அதுக்குள்ள ஏபி ஃபைல் பண்றாங்களே, அந்த அந்த ரெண்டு கைது நடந்த உடனே இங்க ஆன்டிசிபேட்டரி பெயில ஃபைல் பண்ணுவாங்க.
ரைட். நான் புரிஞ்சு சிவப்பிரியன் குறுக்கிட்டார் சுருக்கமா.
இல்ல இன்னொன்னு நான் சொல்லணும், இல்ல இல்ல இப்ப இதே எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை அந்த நடிகர் கைது செய்யப்பட்டால் அல்ல அந்த கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டால் அதிவிரைவாக கைது செய்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு பாராட்டுக்கள்னு சொல்லுவாரான்னு கேளுங்க.
ரைட், ரொம்ப சுருக்கமா.
ஒரே ஒரு நிமிஷம் சார்.
நான் சிவப்பிரியன் வெயிட்டிங்.
இல்லை, அசம்ஷன் அண்ட் ப்ரொசம்ஷனில் பேசக்கூடாது.
ரைட்,
நடந்ததற்கு இப்போ இவர் பேசும்போது விஜயத்தான் ஃபுல்லாக டார்கெட் பண்ணார். ஆனால் எஃப்ஐஆரில் விஜய் இருக்காரா? அரசியல் வெளியில அரசியல் மன்றத்தில் என்னெல்லாம் பேசுறீங்க, ஆனால் நடவடிக்கை எடுக்கும்போது எஃப்ஐஆரில் விஜய் பேர் இல்லையே சார்.
அதான் ஜட்ஜு கேட்டாரு.
இல்லை, முதல்ல
ரைட், I get point. நான் சிவப்பிரியன்ட்ட வரேன்.
ஃபீஸ் சொன்னதில் ஒரு பாயிண்ட், புஸ்ஸி ஆனந்தோட ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்குல்ல, ரொம்ப அப்பட்டமாக இருக்கு.
ம்
ஒரு கட்சியில் டிஸ்கனெக்டாக இருக்கு அந்த கட்சி. ஒரு கட்சியில் வந்து எங்கள் மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணார், அதனால என்ன கைது பண்ணாதீங்கிறது வந்து இப்போ எல்லாருமே இங்கே வந்து அவங்கவுங்களோட பர்சனல் பேட்டில்ஸை ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்களோன்னு தோணுது.
it's a collective responsibility.
அதை தான் சொல்கிற கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி கோர்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகலையே.
Right
pussy Anand என்ன சொல்றாரு, மாவட்ட செயலாளரை கைது பண்ணிட்டீங்க, அது வரைக்கும் போதும். இதுவே அதிமுக திமுகவில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் ஏதாவது ஒரு கட்சி வந்து தங்களுடைய மாவட்ட செயலாளரை விட்டு கொடுக்குமா, இல்ல கிளை கழக செயலாளரை விட்டு கொடுப்பாங்களா? இந்த ரெண்டு கட்சியுமே இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில இருக்காங்கன்னா ஒரு கிளை கழக செயலாளருக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் இங்க இங்க தலைமை கழகத்திலிருந்து வக்கீல்கள் போவாங்க.
right, நான் புரிஞ்சுக்கிறேன். ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன் அண்ணா அதான் சொன்னார், ஏதோ இந்த க்ரௌட் வந்து ரொம்ப நேரமாக ஸ்வெல் ஆகிட்டே இருந்துச்சு. அப்படி இருந்தால் என்ன மாடஸ்ன்றது போலீஸுக்கு தெரியும், அவங்க எப்படி ஒர்க் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. நடந்த பிரச்சனை என்னன்றது அங்கே இருக்கக்கூடிய ஐ விட்னஸ் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. வழியில் நின்னவங்க விஜயை பார்க்க முடியாமல் லாஸ்ட் மினிட் சர்ஜில் இந்த க்ரௌடுக்குள்ளே வராங்க.
ரைட்,
இவர் ஷட்டரை மூடிட்டாரு, இவர் திறந்திருந்தாருன்னா அந்தந்த க்ரௌடு அங்கேயே நின்று பார்த்துட்டு போயிருக்கும்னு பல ஐ விட்னஸ் சொல்லுது. So it's a last minute miss crowd swell ஆனது. மெய்யப்பன் ராமசுவாமி தெரிஞ்சது கலெக்டருக்கும் தெரியும்.
இல்ல அது ப்ரிப்பேர்டா இல்லையான்ற தான் கேள்வி.
அது எல்லாமே அவங்க வந்து அதுக்காக தான் அண்ணன் சொன்னார்ல, இவங்க ஹை ரிஸ்க் கிரௌடா கன்சிடர் பண்ணி எஸ்ஓபிஸ் படி ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ்ன்ற அடிப்படையில பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இதுதான் ஹையஸ்ட் போலீஸ் உடைய மேனுவல்ல highest police force for anticipating twenty five thousand people கொடுத்தாச்சு.
Right, I get பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
இருங்க, லாஸ்ட் மினிட் மிஸ் ஆப்ல விஜய் அவர்கள் அந்த உள்ள இருந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு அந்த ஷட்டரை மூடிட்டு அந்த பாதையில வரும்போது அவரை பார்த்து விட்டு போலான்னு இருந்தவங்க எல்லாம் அந்த கிரௌடுக்குள்ள வர்ற மாதிரி ஒரு சூழல் உருவாக்குனது அந்த ஆர்கனைசர்ஸ்.
இன்டைரக்டா இப்ப நீ நீங்க சொல்ற நீங்க சொல்ற வாதத்துல இருந்து அதிவீரராம பாண்டியன் அதுதான் சொல்லிட்டு இருக்காரு முதல்ல. சார் விஜய் தான் ரெஸ்பான்சிபிள் நீங்க சொல்றீங்க, ஏன் சார் எஃப்ஐஆர்ல பேர்ல அவர் ஷட்டரை மூடினாரு, பிரச்சனை அதிகமாச்சு, அவர் திறந்திருக்கலாம், எங்கேயுமே மென்ஷன் இல்லையேன்றாரு.
இல்ல இல்ல அதுதான் நான் சொல்றேன். அது அதாவது அதாவது விஜய் இல்ல இல்ல விஜய்னா விஜய் தரப்பில் யார் இந்த ஏற்பாடுகளை கொடுத்தார்களோ அவர்களை முதலில் சேர்த்தாச்சு.
ரைட்
இனி புஸ்ஸி ஆனந்த் கஸ்டடியிலேயே எடுக்கலையே, இன்னும் ஆதவ் அர்ஜுனாவை கஸ்டடியில, அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் நடக்குங்க, அதுக்கப்புறம் தான் இது நடக்கும்.
ரைட் ரைட் நன்றி நன்றி. நான் வரேன், அவர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண நான் பேசிட்டு வரேன். சார்நாதன் என்ன கேட்கறது, எஃப்ஐஆர் போட வேண்டும், விஜய் மேல எஃப்ஐஆர் போடல அப்படின்றது எங்களுடைய ஆதங்கம் அப்படின்னு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. பட் இருந்தாலும் அவரு கூட்டணி இருக்கக்கூடிய அவர் என்ன சொல்ல, இல்லைங்க இது போட்டு தாங்க ஆகணும், அதுதாங்க முறைன்றாரு.
யா அதுதான் நான் சொல்றேன், ஏதோ சார்ஜ் ஷீட்லயே விஜய் பேர் இல்லாத மாதிரி ஏன் சார் இப்போ வாதத்தை நகர்த்துறீங்க?
ம்
சார்ஜ் ஷீட்ல விஜய் பேரே இல்லைன்ற அளவுக்கு போயிட்டீங்க. எஃப்ஐஆர்ல ஏன் சார் எத்தனை
ம்
இல்ல இது புது தகவல் சார்.
வழக்குகள்ல இருங்க இருங்க
இல்ல சார்ஜ் ஷீட்ல இருக்கு, சார்ஜ் ஷீட்டே இன்னும் போடப்படல இல்லன்னு எப்படி சொல்றீங்கன்னா ஒருவேளை
வரும்,
இல்ல அவர் சொல்றாரு.
சேர்ப்போங்கிறத சொல்றாரா?
ஆமா சார், காவல்துறை
இருங்க இருங்க சேர்ப்போன்றத சொல்றாரு.
ஆமாங்க
சொல்றாரு.
ரைட்
இல்ல அப்ப தகவல் உங்களுக்கு காவல்துறையில இருந்து ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க.
இல்லங்க,
நீதிமன்றத்துக்கு வராத சார்ஜ் ஷீட் இப்ப இன்றைக்கு தான் குழு போட்டிருக்கிறது, சப்மிட்
இல்லைங்க
அவர் ரொம்ப
பண்ணாத சார்ஜ் ஷீட் இங்க வருதுன்னா அப்ப நாங்க ஏன் சிபிஐ விசாரணை
ரைட் இல்ல அவர் நேரம்
இல்ல
கேட்கிறோங்கிறது புரியுதா?
ரைட்
இல்ல இல்ல எப்படி
இதுதான் ரொம்ப சிம்பிள்
அவர் நேரம் அவர்
இல்ல
ரீசன்.
முடிச்சிட்டு அவர் முடிச்சு ஆபீஸ் முடிச்சிருங்க. நான் சிவபிரியன் வெயிட்டிங்.
ஏன் சார் நீங்க ஒரு நீதிமன்ற வழக்கறிஞர், பிராக்டிசிங் லாயரு,
ஆமா, அதனாலதான் சொல்றேன்
சரி ஆபீஸ் ரைட்
இருங்க, வரும்னு நான் சொன்னேனா வரும்னு சொன்னேனா சார்ஜ் ஷீட்ல பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா? இன்னைக்கு எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடியவருடைய பேரை சார்ஜ் ஷீட்ல திரும்ப சேர்க்கலான்ற ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு நான் சொல்றத இது வந்து எனக்கு சார்ஜ் ஷீட் வந்து இருங்க சார், நான் பேசாத அதிவீர பாண்டியன் சார், நான் பேசாததெல்லாம் நான் பேசினதா
நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் கடுமையா சொல்றீங்க, இங்கேயே இல்லைன்றாரு.
சார்.
சொல்லாதீங்க. நான் சொன்னது என்னன்னா
நீங்க சொன்னதுக்கு அப்படியே ரெஸ்பாண்ட் பண்ணிருங்க.
ரைட் ரைட் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நான் சொன்னது என்னன்னா சார்ஜ் ஷீட்லயே ஒருத்தருடைய பேர் வரலன்னா நீங்க அந்த பேச்சை பேசலாம். இன்னும் எஃப்ஐஆர் தான் நடந்திருக்கு. போலீஸ் வழக்குகள் முதலில் நாலு பேரை சேர்ப்பாங்க, அவங்கள விசாரிக்கிறப்ப கூட ரெண்டு பேரை சேர்ப்பாங்க, அதுக்கப்புறம் அது சார்ஜ்
ரைட் நீங்க கன்வின்ஸ் ஆறீங்களா அந்த வாதத்துல?
நாங்க தானே கன்வின்ஸ் ஆகலன்றத முந்தானதே சொல்லிட்டோமே.
ஷீட்ல வரும். இல்ல இது இதுல சார்ஜ் ஷீட்ல வரும்.
கன்வின்ஸ் நாங்க கன்வின்ஸ் ஆகுது என்ன இருக்கு?
இதுதான் ப்ராசஸ். அதை விட்டுட்டு எப்படி திசை திருப்ப பாருங்க.
ப்ராசஸ் உங்களுக்கு புரியல.
இல்ல இல்ல,
அதாவது இரு இருங்க சார், இருங்க சார், இதுல அரசியல் என்ன தெரியுமா?
ம் ம்
சிபிஐ பக்கம் வழக்கை திருப்பி கொண்டு போய் எப்படி
ம்
விஜய அந்த பக்கம் இழுக்கணும்.
அமித்ஷா எடப்பாடியுடைய எடப்பாடி வந்து அமித்ஷாவுடைய கண்ட்ரோல்ல இருக்காரோ, விஜய அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் பண்றதுக்காக அவர் ஆயிட்டாரு.
ம் ம்
அதை இன்னும் கண்ட்ரோல் பண்ணிட்டு விஜய், எடப்பாடி பழனிசாமி, பாஜக மூணு பேரும் இந்த கூட்டணியில ஒன்னா நிக்கணும்.
ம்
சிபிஐ கிட்ட வழக்கு மாத்துன்னு சொல்லக்கூடிய அதிவீரபாண்டியன் இதுவரை விஜய் செய்த தவறுக்காக அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று அதிமுக சொல்லல.
ம்
அவர்களுக்கு நேர்மை இருந்தால் இல்ல இல்ல கைது செய்ய இல்ல இல்ல
நீங்க கைதே செய்யலையே சார், நீங்க கைது செய்யவே இல்லை, நீங்க ஏன் பக்கம் பேசுறீங்களா?
ரைட்
அப்ப திருமாவளவன் சொன்னது மாதிரி
இல்ல இல்லைங்க, நான் நான் ஒரே
ரைட் நன்றி.
டீலிங் யாருக்கு யாருக்கு இருக்கு?
முடிச்சிருவாங்க. ரைட் சூப்பர்,
நான் நான் ஒரே நான் விஷயத்தை கேட்கிறேன். சரி சார், இப்ப நேர்மையா
இல்ல அவருக்கு பதில் சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப
இல்ல நான் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
திருமாவளவன் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து
சிம்பிள். அதிவீரராம
நான் நான்
உங்களுக்கும் விஜய்க்கும்
நான் சிவபிரியன்ட்ட வரேன்.
ஐயா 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ரகசிய கூட்டணி இருக்கிறதான்னு கேட்கிறார்கள், அதுக்கு பதில் சொல்லிருங்க.
இல்ல, அதாவது அதிவீர பாண்டியன் ஐயா நினைக்கக்கூடிய வார்த்தைகளில் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல நான் கேட்கிறது
ஐயா, நான் நான் அவர்கிட்ட
அதிவீரராம
திருமாவளவனுடைய
இங்க
நன்றி நன்றி நன்றி.
பதில்.
பாருங்களேன், இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை.
சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா. நான்
நான் திரும்ப ஒரு நேரடியா கேட்கிறேன், நாங்க கைது பண்ணல சார், இவர் வாதப்படி நாங்க அண்டர்ஸ்டாண்டிங்லேயே இருக்கோம்னு வச்சுக்கிட்டோம் ஒரு வாதத்துக்கு.
ம் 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 அவர் வாதம் இல்ல, திருமாவளவன் வாதம்.
சரி, திருமான வாதத்துக்கே வச்சுக்கிட்டோம்.
அது கூட யார் வரல வழி போடாரு பாருங்க.
சரி சரி, திருமான
ரெண்டு
ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே தப்பா சொல்றீங்க.
வா திருமா இருங்க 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 ஒரே நிமிஷம்.
அவர் அப்படி சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, அப்படி ஒரு சந்தேகத்தை மக்கள்
இருங்க வரேன், நம்ம அதுக்குள்ள போயிட்டு
இல்ல, இது ஏன்
மத்தியில்
அவரை பேச விடுங்க, அவர் நேரம், அவர் பேசிட்டோம், அப்பீஸ்
தப்பா சொல்றீங்க நீங்க.
நான்
முடிச்சிட்டோம், அப்பீஸ்
அவர் பேசுறாரு சார், நான் பேசுறேன்.
நீங்க ஆரம்பிச்சு விட்டதுதான் சார்.
முடிச்சிட்டோம்.
நான் திரும்ப ஒரு வாதத்தை வைக்கிறேன். சரி, யார் வச்ச வாதமா இருக்கட்டும், நாங்க விஜயை கைது செய்யப்பட செய்யல, ஓகேவா? அதனால நாங்க வந்து முழுசா நடவடிக்கையில் ஈடுபடவில்லை அப்படின்னு இவங்க எல்லாம் நம்புறாங்கல்ல, சிபிஐக்கு போகணும்னு நினைக்கிறாங்கல்ல,
அதனாலதான் கேட்கிறோம்
ஒரு ஒரு அமைதி அமைதி, அவர் முடிச்சிட்டோம்.
அதான் சிபிஐக்கு போனோம். ஆனா குறைந்தபட்சம் இன்னைக்கு அதிமுகவுடைய ஸ்டாண்ட் விஜய் கைது செய்யப்படணுமா வேணாமான்றத சொல்ல சொல்லுங்க.
ரைட்
சார். நான் ரொம்ப
அது சொல்லலைன்னா முழுக்க முழுக்க அரசியல் சிபிஐ பக்கம் மாத்தணும்னு இவங்க கேக்குறது அமித்ஷா பிடியில் இவர்கள்
ரைட், நன்றி நன்றி அப்பீஸ் நன்றி.
இல்ல இல்ல
You made your point.
சிக்கிக்கிற மாதிரி விஜயும் சிக்க வேண்டும்,
சார், இல்ல ரொம்ப சிம்பிள் சார்.
நன்றி நன்றி.
இல்ல நான் இவர்களுக்கு கேட்கவோ சொல்லவோ தேவையில்லை.
அவ்வளவுதான்.
சிபிஐ விசாரணை கொடுத்துருங்க சார். இதே மாதிரி ஒன்னொன்னுக்கு நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
இல்ல,
இந்த
ரைட், நன்றி
விஜய் கைது செய்யப்படணுமா வேணாம்,
இன்சிடென்ட்ல சார் இதுக்கு சொல்லல,
நன்றி. நான் சிவபிரியன்ட்ட வரேன்.
அவ்வளவுதான். பாத்தீங்களா?
நன்றி.
அப்ப நான் வழி நடத்தணுமா?
வந்துருச்சா?
நம்ம
அரசியல் வெளியே வந்துச்சா?
வழி நடத்தணுமா?
நன்றி.
இல்ல அவர் மீது தவறு இருந்தால், இல்ல அவர் மீது தவறு இருந்தால் அதை நீங்கள் உரிய முறையில்
அரசியல் வெளியே வந்துவிட்டது.
Thank you.
விசாரித்திருந்தால் நான் சொன்ன போட வந்துருவீங்களா?
Right, நன்றி.
இல்ல என்ன
நேரடியா நேரடியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்.
எப்ப போட துப்பு இல்லைன்னா அதுக்கு வழி தெரியல, எங்கிட்ட கேட்க கூடாது
நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
நேரடியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியல.
நம்ம வந்து நான் வந்து
சிபிஐ வேணும் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் நீதிமன்றமே அந்த பார்வை எடுக்கல, இன்னும் வழக்கே ஆரம்பிக்கலையா, எஸ்ஐடி போட்டிருக்கு, எஸ்ஐடி வேலை செய்யட்டும் அப்படின்னு அதே தமிழ்நாடு காவல்துறை மேலதான் நம்பிக்கை வச்சிருக்கு.
ம் முடிச்சிட்டோம் சார். ம்
நீதிமன்றத்தையும் நம்பாம கற்பனை கதைகள் பேசக்கூடியவர்கள்
சார். இதுக்கு மேல அப்பீல் போலாம் சார்.
ஆ
பேசிக்கிட்டே இருக்கட்டும், மக்களுக்கு உண்மை என்னன்னு புரியும். நீதிமன்றத்துல போய் இன்னைக்கு சிபிஐ கேட்ட கேஸ் என்ன ஆச்சுன்னு கேளுங்க, தூக்கி அடிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்க சிபிஐ போன்னு சொல்றதுக்கான ஒரே காரணம் விஜயை முழுவதுமாக பாஜகவுடைய கட்டுப்பாட்டில், இப்ப அங்கும் இங்குமா இருக்கிறவரை முழுசா விஜய் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு அதிமுக விஜய் பாஜக கூட்டணி உருவாக்குவதற்காக
அது மறுபடியும் அந்த இடத்துக்கு தான் வரேன் நான். இல்ல, நம்ம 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 வாலண்டியரா சிபிஐ கம்ப்ளைண்ட் கேட்கும் போது
ஆதாரங்கள் எதுவும் அரசியல்
இருங்க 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 இருங்க
பிரச்சனை இல்ல.
குற்றச்சாட்டை மட்டும்தான் அவர்களால் வைக்க முடியும்.
நாங்க எங்க கேக்குறோம்னா, சொல்றாரு பாருங்க, போலீஸே அக்யூஸ்டா இருக்கும் போது அதே போலீஸ் விசாரிக்க வேணாம் சிபிஐ கிட்ட குடுக்கிறதும், போலீஸ் மேல சார்ஜ் இருக்கு நெக்லிஜென்ஸுக்கு,
ஆ ஆ ம் ஆ
இப்ப என்ன நடந்திருக்கு?
அது ரெண்டும் ஒண்ணா, அது ரெண்டு அது ரெண்டும் ஒண்ணா,
இப்ப என்ன நடந்திருக்கு? அந்த போலீசிடம் இருந்து கமிட்டி ஸ்பெஷல் டீம் வந்திருக்கா?
அது ரெண்டும் ஒண்ணா, அது
ரைட் ரைட்,
எஸ் சார், ரெண்டு
ரெண்டும் ஒண்ணா. ஸ்பெஷல் டீம் யாரு?
அவர் நேரம், அவர் நேரம்.
ஆமா, தமிழ்நாட்டு போலீஸ்.
தமிழ்நாடு போலீஸ் தானே, அவ்வளவுதான்.
ரைட்
நான் என்ன சொல்றேன் சார், இந்த உத்தரவை எதிர்த்து இந்த உத்தரவை எதிர்த்து அந்த வழக்கு தொடர்ந்தவர்கள் உச்ச நீதிமன்றம் போனா நாங்க
ஸ்பெஷல் டீம் இருக்கா? அது தமிழ்நாடு போலீஸ் தானே.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
திருத்தப்படலாம்.
நேரம் இல்ல, நேரம் இல்ல, நேரம் இல்ல.
நீதிமன்றம் அடிக்குது
நன்றி நன்றி.
இன்னைக்கு காலையில என்ன பேசணுமோ அதான் பேசணும்.
சார், இந்த வேலையெல்லாம் அப்பீல்
ரைட், நன்றி
இன்னைக்கு.
இதை அப்பீல் பண்ணலாம்.
நன்றி நன்றி.